சலட் மட்டும் 100 பீஸுக்கு போடுறோம்.
கொண்டு தாங்க. அதான் நான் விற்காம இருக்கு.
எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்டால ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து fruit salad with ice cream செய்கிறோம். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள்
அடி விட இந்த
இது எப்படி இருக்கு? ஏன் நீங்க இதை வந்து இதை வீடியோ பிடிங்க பாருங்க, எப்படி ஐயா திறமையாண்டு இந்த கோழி வந்து எப்படி.
அப்படியே கவர் பண்ணி வாங்க.
கப் கேக்குக்கு பட்டர், முட்டை, கோதுமை மாவு, வெனிலா எசன்ஸ்.
இதெல்லாம் நாங்கள் தான் செய்யணும்.
இது என்ன இது அக்கா?
என்னென்ன மாதிரி என்ன போட்டு யூஸ் பண்ணி செய்றீங்க இது?
வணக்கம் அவர்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிற்கிறோம். ஏனெண்டா இந்த பொன்விழா முன்னிட்டு உணவு திருவிழா ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதான் பார்க்க வந்து நாங்கள் வாங்க உள்ளே பாப்போம் என்னமே. பாருங்க, இதில் கட்டு விற்கிறாக்கா பாருங்க.
அதான் நான் விற்காம இருக்கு.
ஒன்று 50 ரூபா.
பணங்க பிரியா முடியுதா?
ப்ளூ ப்ளூ ஆட்டுறீங்கடி ஏதோ உண்டு.
இது என்னக்கா அது?
எவ்வளோ ஒரு ஜூஸ் கொடுக்குறீங்க?
200 ரூபா.
200 ரூபா ஒரு ஜூஸ்.
சபி சபின்னு பேக் இருக்கான்னு பாரு இதுக்குள்ள. சுடர் சபின்னு பேக் இருந்தா அதுக்குள்ள ஸ்பொஞ்ச் இருக்கடா அதுக்குள்ள.
என்ன ஐஸ் கட்டி போட்டு கீழே ஏதோ நீங்கள் போட்டுக்கிறீங்க அது?
கீழே வந்து புதினாவும் தேசிக்காயும் போட்டிருக்கிறோம்.
புதினாவும் தேசிக்காய் வேணும். வேற இதுல இது
அது ஐசிங் சுகர்.
ஐசிங் சுகரா? வேற என்ன புளுவா இருக்கு?
அது வந்து ப்ளூ கலர் மாதிரி உண்டு எசன்ஸ்.
ப்ளூ கலர் எசன்ஸ். அது எசன்ஸ் வந்து ப்ளூ கலர்.
இயலா தண்ணி வாங்கி கிடக்குது. நீங்கள்
இல்ல அது எசன்ஸ்.
பாருங்க பாருங்க பாருங்க, நான் தான்
குடிக்கலாமா? ஆ, குடிச்சு காட்டுங்க.
தலைவர் டேஸ்டா சொல்லுங்க, உண்மையா சொல்லணும். இது நான் வந்து சொன்னா தெரியும் தானே.
நல்லா இருக்கு, கொஞ்சம் புளிப்பா இருக்கு, தேசிக்காய் புளியா நல்லா இருக்கு.
புளிப்பா இருக்கு, அப்படிதான் போல.
சரி, அடுத்த கொடுங்க. டேஸ்டா சொல்லுங்க என்ன மாதிரி.
கொஞ்சம் புளிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
வித்தியாசமாக ருசியா இருக்கு.
வாங்க சொல்லுங்கக்கா, என்ன செய்றீங்க?
வித் ஐஸ்கிரீம் என்ன? என்ன இது உங்களோட இதில் வந்து என்ன செய்கிறீங்க இதில்?
இது நாங்கள் எக்கனாமிக் டிபார்ட்மெண்டால ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து fruit salad with ice cream செய்கிறோம்.
ஆ ஆ
இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் இவங்களோட தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள்.
அடே அடே, மாம்பழம், பிளாட் மாம்பழம், மற்றது
மற்றது கிரேப்ஸ், ப்ளம்ஸ், மாம்பழம், பப்பாயா, பனானா, கஸ்கசா கொஞ்சம். இது ஸ்டிக்ஸ் வந்து நாங்கள் கடையில் வாங்கி எடுத்தோம் நாங்கள்.
கடையில்
ஃப்ரூட் சலாட் மட்டும்
ஃப்ரூட் சலட் மட்டும் 100 ருபீஸ்க்கு போடுறோம்.
கொண்டு தாங்க.
ம், அதான் வேணுங்க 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 வேணுங்க.
ஏன் நீங்க ஒரு தப்பு செய்துட்டீங்க. நான் கேட்டு தான் போடுறது தான் வீடியோ எடுக்கணும். நீங்க போட்டு தருவீங்க.
இதில் பாருங்க, அந்த இலக்கஞ்சி எல்லாம் இருக்கு பாருங்க. ஒரு இடையே இடையே எழுதிங்க பாருங்க. வேண்ட மெனு வந்து
என்ன மாதிரி செய்றீங்கன்னு சொல்ல மாட்டீங்க.
நீங்களே செய்வீங்க என்ன? இது என்ன இது அக்கா?
என்னென்ன மாதிரி என்ன போட்டு யூஸ் பண்ணி செய்றீங்க இது?
ஆ, தேங்காய் பூ
அதெல்லாம் சொல்லணுமா? அப்படியே கவர் பண்ணி வாங்க.
ஆ,
கப் கேக்குக்கு பட்டர், முட்டை, கோதுமை மாவு, வெனிலா எசன்ஸ் எல்லாம் போட்டு பீட் பண்ணி செய்கிறது.
சரிங்க, எல்லாம் நீங்களே பேக் பண்ணுவீங்க
எக் ஓ எல்லாம் நாங்களே தான்.
இந்த கேக்கெல்லாம் வந்து அவங்களாவே பேக் பண்ணி இந்த கேக் கப் கேக் வந்து 90 ரூபா.
இல்லைங்களே? ஆ
கருப்பட்டி புரட்டு அது மாதிரி கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ
எங்களை இலக்கஞ்சி இருக்கு பாருங்க.
விரல வாங்குங்க.
இது என்ன இலக்கஞ்சியா?
ம், தெரியாத மாதிரி கேட்பியல் என்ன?
இலக்கஞ்சி என்ன என்னன்னு செய்த நீங்க?
இலக்கஞ்சி என்னத்துக்காண்டி நீங்க சிரட்டையில கொடுக்குறீங்க? வித்தியாசமா இருக்குது.
ட்ரெடிஷனல்.
ஆ ஓகே. வித்யானந்தன் ட்ரை பண்ண போடுறோம். நான் கவக்கப்படுறேன்.
பால், தேயிலை, அப்புறம் மசாலா மிக்ஸ், சீனி எல்லாம் போட்டு.
ஆ ஒரு டீ தாங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறோம்.
பூசாலாம் தெரியுது. அதோ அதான்
அது மிஞ்ச பாருங்க வித்தியாசமா தெரியும்னா மண் இதுல மண் மண் சட்டி.
மண் சட்டி, மண் ஜொக் இது
கூசம். ம்
ஆ அண்ணன் ட்ரை பண்ணு.
ம்
எவ்வளோக்கா?
150 ரூபாய்.
மசாலா டீயா?
ம், 150 ரூபாயா?
இது என்னென்ன போடுறோம் நீங்க கப்பு?
என்ன மாதிரி
இந்த
எது சொல்லுங்க.
சார் ஏலக்காய் அது ஓகே தான் இருக்கு, அப்படி தான் இருக்கு.
ஏலக்காய்,
என்ன மாதிரி இது?
தேயிலை சீனி என்ன?
இது டீ என்ன மாதிரி இருக்கு?
வேணுங்க வேணுங்க.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? வச்சுட்டு இல்ல இல்ல அவர்கிட்ட கொடுங்க.
இங்கே இந்தாங்க, இந்த மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு. ஏலக்காய் வாசம் கூட அடிக்குது.
ஏலக்காய் வாசம்.
ஏலக்காய் வாசம் இல்லையா?
வேறு என்ன வாசம் அடிக்கிறோமே?
உங்க அம்மாவோட டீயோட டேஸ்டா இருக்கும்.
ஆ
நல்லா இருக்கு.
அப்போ அடி விடும் வீட்டை.
இன்றைக்கு நல்லாக்கா வீட்டால
இந்த வீட்டு அடி சுவார் மழை கதைச்சிங்கன்னா சரியா இருக்கா?
என்ன சுட சுட கொடுக்குறீங்க?
நான் எடுத்துட்டேன். முதல்ல சொல்லுங்க.
அண்ணா, இந்த ஐயா 10 வருஷமா இந்த பானிபூரி செய்துட்டு வரார் srilankaல.
சரி சரி சரி
இந்த srilankaல வந்து பானிபூரியை வந்து ஃபர்ஸ்டா கொண்டு வந்து இவர் தான் எங்களுக்கு சொல்றாரு. இப்ப நாங்க இதை சாப்பிட வந்தாங்க. நாங்க இதுல இப்ப மழை பெய்யறதால இதுல இருக்கிறோம்.
ஆ
சரி சரி.
ஆனா 150 ரூபாய்க்கு வந்து இப்படி ஒரு சிக்கன் பண்ணவர் கொடுக்குறதுன்றது வந்து யாழ்ப்பாணத்துலன்றது வந்து அரிது, மிக அரிது.
பெரிய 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 விஷயம்.
அதுவும் அதை சூடாக்கி அவல்ல போட்டு கொடுக்குறாரு. ஸோ நீங்களும் எல்லாரும் வந்திருக்கிறீங்க, எல்லாரும் வந்து சாப்பிடணும்.
லைவ்ல உடனே
நாங்க எல்லாரையும் நாங்க வரவேற்போமா.
சரி சரி.
ம்
இதையா
நான் ஐயாவோட சேர்ந்து செய்ய போறேன். நான்
அண்ணன் பின்னுக்கு பாருங்க, ஹோலி எப்படின்னு படிக்கிறேன்.
அவளி இனிப்பாடி விட இந்த
இது எப்படி இருக்கு? ஏன் நீங்க இதை வந்து இதை வீடியோ பிடிங்க பாருங்க, எப்படி ஐயா திறமையாண்டு இந்த கோழி வந்து எப்படி நிப்பாட்டிட்டு இருக்குன்னு.
வா ஐயா, கோழியை வந்து அப்படியே கோழி
அண்ணா உண்டு தாங்க.
இந்த வீடியோ எடுக்கிறோமே இல்லையோ, உங்களுக்கு சாப்பிட ஜூஸுக்கு
வீடியோ ரெடிங்.
இல்லை கட்லட்.
இது 40 ரூபா விற்கிறேன்.
ஆ கட்லட் மாங்காய். ஓ
எவ்வளோ கதாவும்
லாட் மாங்காய் உப்புத்தூள் போட்டு 100 ரூபா வாங்க.
பாருங்க எவ்வளோ கடைன்னு பாருங்க. இங்கே இந்த பாயல் இருக்கு பாருங்க, பாயல் பட்டியல், அந்த பனையோட உற்பத்தியல். இங்கே செருப்பு ஷூ ஐட்டங்கள். அப்படி இங்கால மிக்சர் வர இருக்கு.
ஹேண்ட் பேக்குகள்
இங்கால can back ஐட்டங்கள் இருந்தா இங்கால இங்கே இருக்குது
பவானி என்னென்ன உற்பத்தி எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு?
மிக்சர் இருந்தா பாருங்க.
எல்லோரும்
பிஸ்கட்.
அந்த மாதிரி
சரி, உங்களோட இது வந்து எங்கே உங்களோட இடம் இருக்கு?
நாங்கள் வந்து நியரா வீடு காலேஜ் ரோட்.
செய்யப்படுற பொருள் இது வந்து லேசர் பிரிண்டிங். மற்ற இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் கையால் பண்ணுற கழிவு பொருட்களை வச்சு தான் நாங்கள் உற்பத்தி இது வந்து சிரட்டையில் செய்யப்பட்ட இது வந்து இது யாழ்ப்பாணம் இது வந்து யாழ்ப்பாணத்தை கொடுக்கக்கூடிய கிஃப்ட்.
கழிவு பொருள் தான் உற்பத்தி யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி அதுக்கு சிரட்டையில் செய்யப்பட்ட
கையால்
இதில் இருக்க வந்து பனைமரம்
பாருங்க, இங்கே அழகாக போயிடலாம் இருக்குண்டா. சிரட்டையில் செய்த கப் பார்த்தீங்களா?
இது வந்து நாங்கள் இப்போ எங்களோட விற்பனைக்காக இப்படியான பொருட்களை செய்யலாம்.
உற்பத்தி செய்யலாம் என்று சொல்லி வெளியே வந்து காட்ட ஒன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள
யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒன்று இருக்கிற வெளியிடத்தார்கள்
இதில் இருக்க பாருங்க, கற்றாழ சவுக்காரம், பனம்பழ சவுக்காரம்லாம் இருக்குது பாருங்க. உள்ளூர் உற்பத்தியை வச்சு செய்கிறீங்க சவுக்காரங்கள். இந்த
வணக்கம். நாங்கள் வந்து இந்த ஸ்டோல் வந்து ஜஃப்னா ஏர்போர்ட் சார்பாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்களோட கம்பெனி வந்து airport and aviation Sri Lanka private limited. எங்களோட கம்பெனிக்குள்ள 5 ஏர்போர்ட் இருக்குது. அதில் ஒரு ஏர்போர்ட் தான் ஜஃப்னா. ஜஃப்னாலேருந்து இண்டிகோ அலையன்ஸ் ஏர்னு சொல்லி 2 ஏர்லைன் வந்து இப்போ வந்து இங்கேருந்து இயங்கி கொண்டிருக்குது. காலையில் வந்து அலையன்ஸ் ஏரும், பின்னேரம் வந்து இண்டிகோலையும் நீங்கள் போய்க்கொள்ளலாம். கூடுதலாக எங்களோட இங்கே இந்த பிராந்தியத்தில் இருக்க ஆட்களுக்கு வந்து இப்போ கிளம்பு போய் போகிறேன்னு சொன்னால் அங்கே தங்குற செலவு, இங்கேருந்து பயணம் செய்கிற செலவு அதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. என்ன சொன்னால் இங்கேருந்து நீங்கள் டிரெக்டாக இந்தியாவுக்கு போய் கொள்ளலாம். இண்டிகோவில் வந்து கனெக்டிங் ஃப்ளைட் போட்டு நீங்கள் சிங்கப்பூரோ மலேசியாவோ துபாய் வரையும் நீங்கள் போய் கொள்ளலாம். கனெக்டிங் ஃப்ளைட்டில் நீங்கள் இந்தியாவில் டிரான்சிட் போட்டுக்குள்ளே போய் கொள்ளலாம். அதே போல் எங்களோட கம்பெனியால் வந்து ஸ்டடீஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது டிப்ளமா இன் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ லெவலோட நீங்கள் வந்து டிரெக்டாக வந்து அதில் வந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஓ லெவல் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் 3 மாதம் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் செஞ்சு அதை வந்து 1 இயரில் நீங்கள் ஒப்டைன் பண்ணி கொள்ளலாம். அந்த இது ஏஜென்ட் இல்லை, ஏர்லைன் ஒஃபிஷியலில் நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம்.
புக் பண்ணி
இப்போ அதே போல் அலையன்ஸ் ஏரில் வந்து ஒரு ஆஃபர் ஒன்று போகுது. 36,800 ரூபாய்க்கு நீங்கள் இந்த சென்னைக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அது வந்து இப்போ கொஞ்சம் அப் அண்ட் டவுனுக்கு 36,800 ரூபாய்க்கு நீங்கள் போயிட்டு
அப் அண்ட் டவுனுக்கா?
36,000. அப்போ இண்டிகோக்கு எவ்வளோ முடியுது போய் வர?
வரலாம். இண்டிகோக்கு வந்து 44, 45,000. அது ஒவ்வொரு நாளும் ப்ரைஸ் மாறும்.
ஆ ஓகே ஓகே,
இப்போ கிளம்பு ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குது. நீங்கள் போயிட்டு கொண்டு வரலாம். உங்களுக்கு வந்து சிரமம் இருக்காது. நீங்கள் இங்கேருந்து ஒரு நாள் பயணம் பண்ண தேவையில்லை.
இப்போ கொழும்புக்கு நாங்கள் போய் அதில்
ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னால் ஏர்போர்ட் வந்தீங்கன்னா சரி.
சரி.
இங்கேருந்தே போகலாம்.
ஓகே, ஒரு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.